சென்னை தலைமைச் செயலகத்தில் டிட்டோஜாக் குழுவுடன் அமைச்சர் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கீதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கீதன், டிட்டோஜாக் குழுவினுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோஜாக் முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த வகையில் வருகின்ற முப்பது மற்றும் ஒன்று ஆகிய தேதிகளில் கோட்டகை முற்றுகை போராட்டத்தை அவர்கள் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்பொழுது சென்னை தலைமைச் செயலகத்தில் சம்பந்தப்பட்ட டிட்டோஜாக் நிர்வாகிகளோடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். குறிப்பாக பன்னிரண்டு ஆசிரியர் சங்கங்களை சார்ந்த பன்னிரண்டு தலைவர்கள் அவர் பங்கேற்றிருக்கின்றார்கள். இவர்களுடைய கோரிக்கை என்பது புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதே போல அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும். இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாட்டை சரி செய்து மத்திய அரசு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அதே போல முடக்கப்பட்ட ஒப்படைப்பு விடுப்பு ஊதியத்தை மீண்டும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்கள் அந்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்ற நிலையில்தான் தற்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சங்க இயக்க நிர்வாகிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றார். இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன், பொருட்கல்வித்துறை இயக்குநர் நரேஷ், அதே போல பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் மதுபதி உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கின்றார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கீதன். டிட்டோஜாக் குழுவினருடன் தற்போது அமைச்சர் அன்பில் மகேஷ் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு